This is Jesus Life God TV, France, Tamil.
Hallelujah, hallelujah, hallelujah. எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் France Jesus life God TV யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றது. நாங்கள் இந்த ஜீசஸ் லைஃப் கோட் டிவி தொலைக்காட்சி மூலமாக தேவ செய்தியை தேவனுடைய நாம் மகிமைக்காக, தேவனுடைய சித்தம் இந்த பூமியில் நிறைவேற வேண்டும் என்பதற்காக, ஜனங்கள் ஆதாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு நோக்கத்தோடு இந்த தொலைக்காட்சியை செய்து வருகின்றோம். அவ்விதமாக தேவன் இந்த தொலைக்காட்சியை ஆசீர்வதிக்கின்றார். அநேக ஜனங்களை இந்த தொலைக்காட்சி மூலமாக செய்திகளை கேட்டு மனம் திரும்பி கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்படிக்கு கிருபை பாராட்டிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் கூட நாங்கள் தொடர்ச்சியாக செய்தியை பார்க்க போகின்றோம். இன்றைய தேவ செய்தியின் தலைப்பு மூன்று பிரிவாக நாங்கள் பார்க்க போகின்றோம். இன்றைக்கு பார்க்க போகின்ற செய்தியின் தலைப்பு ஊழியம் செய்யுங்கள். நாங்கள் ஊழியத்தை எவ்விதமாக செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு பகுதியாக ஊழியம் செய்யாதிருங்கள், எவ்விதமாக இவ்விதமாய் ஊழியம் செய்யாதிருங்கள் என்பதை குறித்து இன்னொரு பகுதியாகவும், மூன்றாவது பகுதியாக நாங்கள் பார்க்க போகின்றோம் ஊழியம் செய்வதனால் வரும் நன்மைகள், ஆசீர்வாதங்களை குறித்து மூன்று பகுதிகளாக பார்க்க போகின்றோம். ஆகவே அருமையான தேவ ஜனங்களே, இன்றைக்கு நாங்கள் ஊழியம் எவ்விதமாக செய்ய வேண்டும் என்பதை குறித்து வேத சத்தியத்தோடு நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆகவே நாங்கள் ஒரு வசனத்தை தியானித்து ஜெபித்து வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். எபேசியரின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாங்கள் ஆதார வார்த்தையாக வைத்து நாங்கள் தியானிக்க போகின்றோம். வாசிப்போமா?
மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இந்த வேளையிலே மனுஷருக்கு பிரியமாய் விரும்புகிறவர்களாக, மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்ய வேண்டாம். மனுஷனை மகிமைப்படுத்தவோ, மனுஷன் என்னை குறித்து நல்ல சாட்சி சொல்ல வேண்டும், மனுஷன் என்னை குறித்து பெருமைப்படுத்த வேண்டும், மனுஷன் என்னை குறித்து புகழ்த்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டாம். உங்களை தாழ்த்தியவர்களாக கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் ஊழியம் செய்யுங்கள். அதற்குத்தான் தேவன் உங்களை ஊழியர்களாக வேறு பிரித்திருக்கின்றார். உங்களை பெருமைப்படுத்தவோ உங்களை உயர்த்தவோ மற்ற ஜனங்கள் மத்தியிலே நீங்கள் உங்களை பெரிய சாட்சி உள்ளவர்களாக காட்டுவதற்காக அல்ல. தேவனுக்கு சாட்சி உள்ளவர்களாக வாழுங்க. தேவன் உங்களை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். இந்த இடத்திலே இல்லாவிட்டாலும், நாங்கள் நடந்துகின்ற நாட்கள் இல்லாவிட்டாலும் எங்களுக்கு அந்த பரலோகத்திலே அதுக்குரிய பலன் இருக்கின்றது. ஆகவே அருமையான தேவஜனங்களே, நாங்கள் எவ்விதமாக ஊழியம் செய்ய வேண்டும்? மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் ஊழியம் செய்ய வேண்டும். இந்த ஊழிய பாதையிலே எங்களுக்கு போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், வேதனைகள், கண்ணீர்கள் வரும். ஆனாலும் தேவன் இந்த ஊழியத்தை, மகத்தான ஊழியத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அவர் நடத்துவார். அவருடைய அன்பை விட்டு நாங்கள் விலகிவிடக்கூடாது. பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்போது நாங்கள் உடைந்து போகக்கூடாது. அவ்விதம் உடைந்து போனோம் என்றால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? கிறிஸ்துவிலே நாங்கள் கட்டப்படவில்லை. கிறிஸ்துவானவர் மூலமாக நாங்கள் அபிஷேகம் பண்ணப்படவில்லை. நாங்கள் மனிதன் மூலமாக அபிஷேகம் பண்ணப்பட்டு மனிதனுடைய சித்தத்தின்படி ஊழியத்தை செய்ய நினைப்பதனால், மனிதன் விரும்புகிறபடி ஊழியத்தை செய்ய நினைப்பதனால் நாங்கள் உடைந்து போகிறோம், சோர்ந்து போகிறோம், சபைகளை விட்டும் விலகுகிறோம், ஊழியத்தையும் விட்டு போகின்றோம். நாங்கள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்து மனப்பூர்வமாய் ஊழியம் செய்வோமானால் கர்த்தர் நடத்துவார். ஆகவே இவ்விதமாக நாங்கள் ஊழியங்களை செய்கின்ற வேளைகள் எங்களுக்கு போராட்டங்கள் வரும். அங்கே பாருங்க, பவுல் அங்கே ரோமரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 37ஆம் 38ஆம் 39ஆம் வசனத்திலே, உமது நிமித்தம் இந்நேரம் அடிக்கப்படுகிறோம், ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம், கொல்லப்படுகிறோம் என்று சொன்னது மாத்திரமல்ல, அங்கே சொல்லுகின்றான், வியாகுலமோ துன்பமோ நாசமோசமோ பட்டினியோ எது வந்தாலும் இயேசு கிறிஸ்துவில் இந்த அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அல்லேலூயா. அவ்விதமாக இயேசு கிறிஸ்து மேல் நாங்கள் அன்பாக இருக்கும் போதோ, நாங்கள் அவருக்கு மனப்பூர்வமாய் ஊழியம் செய்யும் போதோ, துன்பங்கள் மத்தியிலும் நெருக்கங்கள் மத்தியிலும் தேவன் எங்களை நிலைநிறுத்துவார். ஆகவே நாங்கள் செய்கின்ற ஊழியம் மனிதனுக்காக செய்வோமானால் நாங்கள் விழுந்து விடுவோம். மனிதனை நோக்கி போவோமானால், மனிதனிடமிருந்து ஏதாவது கிடைக்கும் என்று நோக்கி பார்ப்போமானால் அதில் உடைந்து விடுவோம். ஆகவே பவுல் சொல்லுகிறான், கிறிஸ்துவில் இருந்த அன்பு விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? எங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள் வரட்டும், அவர் திட்டம் கொடுத்து செயல்படுத்துகிறவர். ஆமென். திட்டங்கள் தருபவரும் நீதானையா, செயல்படுத்தி மகிழ்பவரும் நீதானையா. திட்டங்கள் தருபவரும் நீதானையா, செயல்படுத்தி மகிழ்பவரும் நீதானையா. எஜமானனே, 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 என் ராஜனே, எஜமானன் நீர் இருக்க வேலைக்காரனுக்கு ஏங்கவல, எஜமானன் நீர் இருக்க வேலைக்காரனுக்கு ஏன் கவல. உங்க ஊழியம் நானேன் கலங்கணும், அழைச்சது நீங்க நடத்தி செல்வீங்க. உங்க ஊழியம் நானேன் கலங்கணும், அழைச்சது நீங்க நடத்தி செல்வீங்க. அவர் எங்களை நடத்தும்படிக்கு நாங்கள் மனப்பூர்வமாய் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய வேண்டும். அவ்விதமாக செய்யும் போது அவர் எங்களுக்கு திட்டங்களை கொடுத்து எங்களை செயல்படுத்தி மகிழ்வார். நாங்கள் மனிதனுக்காக மனிதனை நம்பி மனிதனை பிரியப்படுத்தி ஊழியம் செய்வோமானால் விழுந்து விடுவோம். ஆகவேதான் அங்கே பார்க்கின்றோம், நாங்கள் மத்தேயுவின் புத்தகத்தில் பார்க்கின்றோம், உமது நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோம் அல்லவா, அதிசயங்களை செய்தோம் அல்லவா, தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா, பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா என்றபோது தேவன் பார்க்கின்றார், நீ தேவனுடைய நாமத்தினால் செய்தாலும் மனிதனை மகிமைப்படுத்தியிருக்கிறாய், உமக்கு புகழ் சேர்க்கும்படிக்கு செய்திருக்கிறாய், தேவனுடைய சித்தத்தின்படி செய்யவில்லை, ஆகவே என்னை விட்டு அகன்று போங்கள் அக்கிரம செய்கைக்காரர் என்கிறார். ஆகவே அவ்விதமாக அக்கிரம செய்ய காரியங்களை செய்யாதபடிக்கு கர்த்தருக்கென்று கர்த்தருடைய சித்தத்தின்படி மனப்பூர்வமாய் நாங்கள் ஊழியம் செய்ய வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அங்கே பாருங்க, அங்கே 8ஆம் வசனத்தை சொல்லுவோமான, அந்த எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம் சொல்லுகின்றதை வாசிப்போமா? 8ஆம் வசனமா?
மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்மனதோடு ஊழியம் செய்யுங்கள்.
ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனுஷருக்கென்று நீங்கள் ஊழியம் செய்யவரில்லை. மனுஷருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். எவ்விதமான ஊழியம்? கர்த்தருக்குள்ளே அவர்கள் பலப்படவும், கர்த்தருக்குள்ளே அவர்கள் வைராக்கியம் பாராட்டவும், கர்த்தருக்காக அவர்களை மீட்கும்படிக்கு நாங்கள் எங்களை தாழ்த்தி ஊழியம் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவும் கூட ஊழியம் கொள்ளும்படி வரவில்லை, அவர் ஊழியம் செய்யும்படி வந்தார். ஆகவே மனிதனை பிரியப்படுத்துகிற ஊழியம் செய்யக்கூடாது. அந்த மனிதன் கர்த்தருக்குள்ளே வரும்படிக்கு அவர்களை ஆத்ம பாரத்தோடு நாங்கள் நடத்த வேண்டும்.
அருமையான தேவஜனங்களே, கர்த்தருக்கென்று நல்மனதோடு நாங்கள் ஊழியம் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, கபடமில்லாத சுத்த இருதயத்தோடு நாங்கள் ஊழியம் செய்ய வேண்டும். கபடம் இல்லாமல் சுத்த இருதயத்தோடு மனப்பூர்வமாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். கபடம் இல்லாத சுத்த இருதயத்தோடு நாங்கள் ஊழியம் செய்ய வேண்டும். கொலோசெயரின் புஸ்தகத்திலே நாங்கள் பார்ப்போமானால், கொலோசெயரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகின்றது. கொலோசெயரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம்.
வேலைக்காரரே, சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுபவர்களாக கபடமில்லாத இருதயத்தோடு ஊழியம் செய்யுங்கள்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேலைக்காரரே, இப்ப எங்களுக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கிறார், எங்களை சபையிலே நடத்துகிறவர் இருக்கிறார். அவரை குறித்து அங்க பாருங்க, தேவன் சொல்றார், வேலைக்காரரே சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கும்படிக்கு இருக்கிறவர்களுக்கு, சரீரத்திலே உங்களுக்கு எஜமான்கள் என்றால் யாரும்? உங்களுடைய மேய்ப்பர், உங்களுடைய பிரதான ஊழியர். அவருக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வை கூலியும் செய்யாமல், எவ்விதமாக நான் ஊழியர், என்னுடைய மேய்ப்பர், என்னுடைய ஊழியக்காரனுக்கு நான் இவ்விதமாக இருக்கின்றேன், நான் எல்லா காரியங்களும் இருக்கின்றேன் என்று மற்றவர் சொல்லும்படிக்கு நீங்கள் செய்ய வேண்டாம். மற்றவர் சொல்றா, அந்த போதகர் என்று அவன் விழுந்து விழுந்து பார்க்கின்றான், அந்த போதகர் வந்து அவன் பணிவென்ன, அவனுடைய காரியம் என்ன என்று மனிதன் பார்க்கிறது சொல்லும்படிக்கு நாங்கள் ஊழியம் செய்யாதபடிக்கு நாங்கள் எங்களுடைய மேய்ப்பனாரவருக்கு, எங்களுடைய ஊழியருக்கு, நாங்கள் எஜமானுக்கு எவ்விதமாக கீழ்ப்பணிந்திருக்க வேண்டும்? தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோடு ஊழியம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய ஊழியர்களுக்கோ எங்களுடைய மேய்ப்பருக்கு நாங்கள் கீழ்ப்படியும் போதோ கர்த்தர் அதை காண வேண்டும். நான் நிறுத்தின, நான் ஏற்படுத்தின இந்த ஊழியருக்கு, அந்த என்னுடைய வேலை செய்கிறவனுக்கு, அவனுக்கு கீழ் இருக்கிற ஊழியர்கள் எவ்விதமாக தாழ்மையாக இருக்கின்றார்கள், எவ்விதமாக கீழ்ப்படிந்திருக்கிறார்கள் என்பதை கர்த்தர் பார்க்க வேண்டும். மனிதன் பார்த்து சொல்லக்கூடாது, நீ ஊழியர் என்றால் விழுந்து விழுந்து கவனிப்பாய், நீ ஊழியர் என்றால் தாழ்மையோடு நடப்பாய் என்று மனிதன் சொல்லக்கூடாது. கர்த்தர் சொல்ல வேண்டும். மனிதருக்கு முன்பாக எங்களை காண்பிப்பதற்காக நாங்கள் ஊழியருக்கு கீழ்ப்படியக்கூடாது. அந்த இடத்திலே கீழ்ப்படிவோம். மனிதரை பார்க்கும்போது கீழ்ப்படிவோம். நாங்கள் வீடு போன அந்த ஊழியக்காரனை குறித்து நாங்கள் புறங்கூறுவோம், அவதூறான வார்த்தைகளை சொல்வோம். அவர் இப்படித்தான் இப்படிதான் அப்படித்தான் அவரை குறித்து நாங்கள் அவதூறான வார்த்தை. அருமையான தேவ ஜனங்கள், எந்த இடத்திலும் உங்கள் ஊழியருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்திருங்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. அல்லேலூயா. ஆகவே கபடம் இல்லாத சுத்த இருதயத்தோடே நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று அங்கே சொல்லப்படுகிறது. மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புவதாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுவதாக கபடம் இல்லாத இருதயத்தோடே ஊழியம் செய்யுங்கள். ஆகவே இவ்விதமாக ஊழியம் செய்ய வேண்டும். தேவனுடைய தேவ செய்தியின் தலைப்பு என்ன? ஊழியம் செய்யுங்கள். எவ்விதமாக செய்ய வேண்டும்? முதலாவது பார்த்தோம், மனப்பூர்வமாய் ஊழியம் செய்ய வேண்டும். அடுத்தது கபடமில்லா சுத்த இருதயத்தோடே ஊழியம் செய்ய வேண்டும். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகின்றோம், உண்மையும் உத்தமமாக ஊழியம் செய்ய வேண்டும். உண்மையும் உத்தமமாக ஊழியம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேதத்தின் ஊடாக பார்ப்போமானால் மத்தேயுவின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மத்தேயுவின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான்.
ஆமென். அல்லேலூயா. இது எவ்விதமாக இந்த காரியத்தை நாங்கள் எல்லோரும் அறிந்த காரியம்தான்.
அல்லேலூயா.
ஒரு தூர பிரயாசனத்துக்கு ஒரு எஜமான் போகின்றார். ஆகவே அவருடைய வேலை காரியங்களை செய்வதற்காக அங்கே என்ன செய்கின்றார்? அவனுடைய ஒவ்வொருடைய திறமைக்கு தக்கதாக சில தாளந்துகளை கொடுக்கின்றார். அங்கே ஒருவனுக்கு 5 தாளந்தும், ஒருவனுக்கு 2 தாளந்தும், ஒருவனுக்கு 1 தாளந்தும் விதமாக கொடுக்கப்படுகின்றது. கொடுக்கப்பட்டு அங்கே அவர் தூர பிரயாணம் போய்விட்டார். போய் மீண்டுமாக வந்து பார்த்தபோது அங்கே 5 தாளந்தை பெற்று இன்னும் அதை வியாபாரம் செய்து பெருக்கி இன்னும் 5ஆக ஆக்கி வைத்தார், இரட்டிப்பாக வைத்திருந்தான். அடுத்த 2 நாணயம் வாங்கின விதமாக அவனும் இரட்டிப்பாக இருந்தான். இந்த ஒரு நாணயம் வாங்கினவன் அதை கொண்டு இங்கே புதைத்து வைத்தான். அவன் அதனால் ஒரு லாபம் பெறவில்லை, அதனால் ஒரு இரட்டிப்பையும் பெறவில்லை, ஒரு ஆசீர்வாதத்தையும் பெறவில்லை. இவ்விதமாக இருக்கின்ற வேளையில் அந்த எஜமான் வந்து அழைத்து உங்களோட கொடுத்த தாளந்துகளை கொண்டு வாருங்கள் என்ற போது அங்கே 5 பெற்றவன் வந்தான், இன்னும் இரட்டிப்பாக. அடுத்தவனும் வந்தான். ஆகவே அவ்விதமாக இருக்கிறதை பார்த்தான் அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உண்மை உத்தமமான ஊழியக்காரனை கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்தில் உன்னை அதிகதியாக வைப்பேன், உன்னை எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிறகு. விதமாகத்தான் எங்களுடைய தேவனும் கூட இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த பூமியிலே எங்களுக்காக பாடுகள் பட்டு எங்களை மீட்கும்படிக்கு பலியாகி அவர் தேவனுடைய வலது பார்ச மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து தேவனுடைய வலது பார்சத்தில் போயிருக்கின்றார். அவர் என்னத்துக்காக போயிருக்கிறார் என்றால் அங்கே நாங்கள் பார்க்கின்றோம் யோவான் புஸ்தகத்திலே 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, நான் போய் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போயிருக்கிறேன்.
நான் போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருக்கும்படிக்கு நான் வந்து உங்களை கூட்டிச் சேர்ப்பேன். இவ்விதமாகத்தான் இயேசு கிறிஸ்து எங்களிடம் அந்த ஊழியங்களை கொடுத்து விட்டு அவர் போவதற்கு முன்னதாக அங்கே சீசர்களை அழைத்து பிரித்து ஊழியங்களை கொடுத்து போகின்றார். அவர் போகின்ற போது சொல்றார், புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு போகிறார். ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த உண்மைத்தனம் ஊழியத்தை புறப்பட்டு போய் ஜனங்களை மீட்க வேண்டும், ஆத்மாதாயம் செய்ய வேண்டும். இவ்விதமாக எங்களிடம் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கின்றார். இவ்விதமாகத்தான் அந்த எஜமான் ஒரு 5 தாளந்தையும் 2 தாளந்தையும் விதமாக கொடுத்து போட்டு போயிருக்கிறான். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? இன்னும் பெருக்கினார்கள். ஆகவே நாங்களும் என்ன செய்ய வேண்டும்? ஆத்மாக்களால் இந்த சபைகள் நிரம்ப வேண்டும். ஆத்மாக்களை கர்த்தருக்குள்ளே கொண்டு வர வேண்டும். பரலோகத்தில் ஒரு பூமியிலே மனம் திரும்பவும் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகின்றது. ஆகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து மீண்டுமாக தேவனுடைய வலது பார்சத்துக்கு போயிருக்கின்றார். அவர் மீண்டும் வரப்போகின்றார். வருவதற்கு முன்பதாக நாங்கள் ஜனங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். நாங்களும் ஆயத்தம் உள்ளவராக காணப்பட வேண்டும். அங்கே லூக்காவின் புஸ்தகத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், இனி சம்பவிக்க போறவர்களுக்கெல்லாம் தப்பி நீங்கள் மனுஷகுமாருக்கு முன்பாக நிற்கப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபத்தில் விழித்திருங்கள், ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆயத்தம் உள்ளவர்களாக நாங்கள் காணப்பட வேண்டும். அங்கே பாருங்க, அங்கே ஆயத்தம் இல்லாமல் இருந்தமானால், நாங்கள் உண்மையாக மனப்பூர்வமாய் தேவனுக்கு ஊழியம் செய்யாமல் இருந்தமானால் கைவிடப்பட்டு போய்விடுவோம். அங்கே கன்னிகைகளை குறித்து தெரியும், 10 கன்னிகைகள். அங்கே மணவாளன் வரப்போகின்றார். ஆகவே அந்த மணவாளனுடைய வருகைக்காக அவர்கள் போகின்றார்கள், தீவட்டிகளோட போகிறார்கள். அதை வாசிப்போமானால் தெரியும். நாங்கள் 25ஆம் வசனத்தில் 25ல் 7ஆம் வசனத்தை வாங்க. 25ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம், மத்தேயுவின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் மத்தேயுவின் புஸ்தகம் 7ஆம் வசனம். அங்கே பாருங்க சொல்லுகின்ற வசனம்.
அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள்.
பாருங்க, அங்கே ஆயத்தமாக நாங்கள் காணப்பட வேண்டும். ஆயத்தம் என்றால் எங்கள் புறம்பான அலங்கரிப்பை நாங்கள் காட்டாதபடி உள்ளத்தின் உள்ளான அலங்கரிப்பிலே நாங்கள் அலங்கரிக்கப்பட வேண்டும். சபை மணவாட்டியாய் இருக்கின்றது. நாங்கள் ஒரு சாதாரண திருமணத்துக்கு போகும்போது எங்களுடைய உடைகளால் அலங்கரித்திருப்போம், நகைகளால் அலங்கரித்து நாங்கள் போவோம். இதை தேவன் சொல்லவில்லை. எங்கள் உள்ளான இருதயம் அலங்கரிப்பாயிருக்க வேண்டும். எந்த நேரம் ஆயத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். புறம்பான அலங்கரிப்பு அல்ல. மணவாட்டி சபையார் நாங்கள் உள்ளத்தின் இருதயத்திலே ஆயத்தம் உள்ளவர்களாக அலங்கரிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய வசனத்தில் அலங்கரிக்கப்பட்டவர், சோடிக்கப்பட்டவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும்.
அல்லேலூயா. ஆகவே ஆயத்தம் உள்ளவர்களாக நாங்கள் காணப்பட வேண்டும். இந்த நேரத்தில் நாங்கள் பார்க்கின்ற செய்தி, ஊழியம் செய்யுங்கள். ஊழியம் செய்வதற்கு நாங்களும் ஆயத்தமாக இருக்க, செய்கிறவர்களும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். வருகிற ஜனங்களையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். அங்கே பாருங்க, அங்கே தேவனுடைய அங்கே அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்துக் கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது. பரலோக ராஜ்யம் அந்த திருமணத்துக்கு ஆயத்தப்பட்ட இடத்துக்கு நாங்கள் போக வேண்டும். இந்த 10 கன்னிகள் அந்த இடத்துக்கு போறதுக்கு ஒரு உவமையா சொல்லப்பட்ட கதை. அந்த எஜமான விதமாக தாளந்தை கொடுத்து விட்டு போனானோ அந்த தாளந்தை நாங்கள் புதைத்து வைக்காமல் இன்னும் அனல் மூட்டி எழுப்ப வேண்டும். இன்னும் அறுவடை செய்கிறவர்களாக மாற வேண்டும். அறுவடை என்றால் ஆத்மா பாரத்தோடு நாங்கள் இருக்க வேண்டும். ஆகவே அருமையான தேவஜனங்களே, அங்கே தேவனுடைய வார்த்தையை இவ்விதமாக சொல்லுகின்றது. அவர்கள் உவமைகளாக சொல்லுகின்ற காரியம்தான். அந்த 10 கன்னிகள் போறாங்க. அங்கே போகின்ற போது அங்கே தேவனுடைய வருகை அந்த நாளையும் அறியாதனால் இவர்கள் அந்த கொஞ்சம் தூக்கம் வந்தனால் தூங்கிவிட்டார்கள். தேவனுடைய வருகை கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. இயேசு கிறிஸ்து வருகை தாமதமாகிவிட்டது. இதெல்லாம் தூங்கிவிட்டார்கள். அங்கே தூங்கின போது இயேசு கிறிஸ்து வருகை வந்து விட்டார். அங்கே வந்த வேளையிலே 5 கன்னிகளுடைய தீவட்டிகள் அந்த ஆயத்தமாய்ந்தவர்கள் அவருடைய தீவட்டிகள் எரிந்து கொண்டிருந்தது. ஆயத்தமில்லாமல் உறங்கிக் கொண்டிருந்த அந்த 5 கன்னிகளுடைய தீவட்டிக்கு எண்ணெய் இல்லாமல் அவர்களை அணைந்து விட்டது. அந்த நேரத்தில் கேட்கின்ற தேவனுடைய வருகை வர நேரமாயிட்டு கேட்கிறார்கள், எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாரும். இல்லை, நீங்கள் போய் கடைகளில் வாங்கிக் கொள்ளுங்கள். இவ்விதமாக அந்த 5 கன்னிகளும் போகிறார்கள். போகிற வேளையிலே இயேசு கிறிஸ்து வந்துவிட்டார். கதவு திறந்தாயிட்டு அந்த ஆயத்தமாய் அலங்காரமாய் கர்த்தருக்குள்ளே இருந்தவர்கள், தேவனுடைய வார்த்தைக்குள்ளே இருந்தவர்கள், உண்மை உத்தமமாக இருந்தவர்கள், அங்கே மனப்பூர்வமாய் தேவனுக்கு காரியங்களை செய்தவர்கள் பிரவேசித்தார்கள். அவ்விதமாக அருமையான தேவஜனங்களே, நாங்களும் அலங்காரம் உள்ளவராக, கர்த்தருக்குள்ளே அலங்கரிக்கப்பட்டவர்களாக, வார்த்தையிலே அலங்கரிக்கப்பட்டவர்களாக, ஆத்மாவிலே அலங்கரிக்கப்பட்டவர்களாக, புறம்பான அலங்கரிப்பால் அல்ல, உள்ளத்தின் உண்மை முத்தமான தேவனுக்கு நடக்கிறவர்களாக நாங்கள் மாறி தேவனுடைய சமூகத்துக்கு நாங்களும் போக வேண்டும். ஆகவே அருமையான தெய்வ ஜனங்களே, இந்த நேரத்திலே இந்த செய்தியை கேட்டிருக்கின்றோம். இன்னும் ஊழியம் செய்வதற்குரிய காரியங்களை தொடர்ச்சியாக தேவ செய்தியினூடாக நாங்கள் பார்ப்போம். கர்த்தராமே இந்த நேரத்தில் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக தேவனை ஸ்தோத்தரித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதித்து ஜெபித்து நிற்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
This is Jesus Life God TV, France, Tamil.